ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நிறையா பேர் வந்து அவங்களோட நேம் சேஞ்ச் பண்ணணும், அவங்களோட குழந்தைகளோட நேமில் இருக்கிற ஸ்பெல்லிங் வந்து சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம், எங்கே போனால் இந்த மாதிரி நேம் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம அந்த பற்றின டீட்டெயில்ஸை தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் 10 வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான நேமில் ஏதாவது ஸ்பெல்லிங் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல வந்து அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வாங்குனீங்களோ அந்த birth and death certificate registration ஆஃபீஸ்க்கு போய் நீங்கள் அவங்கக்கிட்டேயே வந்து ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு 15 டேஸ்க்குள்ளே உங்களுக்கான சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு டைம் மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு டைம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கெசட் ஆஃபீஸில் தான் நீங்கள் போய் பண்ணணும். கெசட் ஆஃபீஸில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நேம் சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு ஃபார்ம் வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க. அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு சலான் கொடுத்துருப்பாங்க. அந்த சலானை ஃபில் பண்ணி நீங்கள் அங்கே பே பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கு நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கெசட் ஆஃபீஸில் மட்டும்தான் பண்ண முடியும். கெசட் ஆஃபீஸ் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.